தேவன் நல்ல ஒரு தமிழிலே ஒரு பிரசங்கம் பண்ணுவார். ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு இந்த வார்த்தை எனக்கு புரியல அப்படின்னு சொன்னா பாஸ்டர் அவர்கள் அந்த மொழிபெயர்ப்பை அவர்கள் சொல்வார்கள்.
Translate.
ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கேரளாவில் இருந்து என்னை அனுப்பி வச்ச ஆண்டவரின் நாமத்தில் உங்களுக்கு ஸ்தோத்திரத்தை வணக்கத்தை சொல்லுவேன். உங்க பாஸ்டர் பாபு பாஸ்டர் சொன்ன மாதிரி நான் ஒரு மலையாளி, எனக்கு மலையாளம் தான் தெரியும். ஆனால் நான் ஏன் இப்படி தமிழ்ல பேசுறேன்னு சொன்னா ஆண்டவரின் கிருபை, அவ்வளவுதான். ஸ்தோத்திரம்.
Hallelujah.
நாகர்கோவில்ல போய் அங்க நாகர்கோவில் கன்னியாகுமரியில போய் பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் கேட்டு அந்த தமிழ்ல தான் எனக்கு பேச முடியும். ஆனா என் உள்ளத்தில் இருக்க ஆண்டவர் அது உங்களுக்கு தெரிய தரப்போறாங்க. ஆண்டவர் நல்லவர், அவன் வல்லமை உள்ள ஆண்டவர். இன்னைக்கு நான் இங்கே வருவேன்னு நினைக்க கூட இல்லை. ஆனா ஆண்டவர் தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்னை இங்கே அனுப்பி வச்சார். எனக்கு அங்கே நிறைய ஊழியம் இருக்கு, நிறைய வேலைகள் இருக்கு. உங்க பாஸ்டர் என்ன கூப்பிட்டாரு, வாங்க பாஸ்டர் இங்க வந்து இந்த கூட்டத்தை ஆசீர்வதிச்சு போங்க அப்படின்னா. நான் சொன்னேன், தம்பி நிறைய வேலைகள் இருக்கு. நான் ஒரு நாளைக்கு நான் ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்கிட்ட சொன்னா, நீ அந்த இடத்துல போகணும், அந்த இடம் ரொம்ப பிசாசின் பிடியில் அகப்பட்டு ஒரு இடம், நம்ம எங்க போய் அந்த ஆளுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னா. அப்ப நான் பாபு பாஸ்டர் கூப்பிட்டு நான் சொன்னேன், நான் வாரேன். சோதனை இங்க வந்து உங்களுக்கு எல்லாம் காணுறதுக்கு ஆண்டவர் இந்த வலிய கிருபையை நினைச்சு நான் உங்களுக்கு நன்றி செலுத்துறேன். நீங்க எல்லாம் நல்ல ஆள்கள். இன்னைக்கு ஆண்டவரின் வசனத்தை சொல்றதுக்கு எனக்கு தாகம் இருக்கு. ஆனா எந்த அளவுல அவங்க தாராரோ அந்த அளவுல நான் உங்களுக்கு தாரேன். இன்னைக்கு தியானத்துக்காக நமக்கு எனக்கு கிடைச்ச வாக்கியம் யோவான் 1 அதிகாரம் 12 13 வசனங்களை நம்ம வாசிச்சு தியானிப்போம். யோவான் 1 அதிகாரம் 12 13. நம்ம கவனமா அதை கேட்கணும். அந்த வசனத்துக்குள்ள இருக்கிற ஆழமான நியாயம் என்னன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். வாசி.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அவரை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி
அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அவர்கள் இரத்தத்தினாலாவது
அவர்கள் இரத்தத்தினாலாவது
மாம்ச சித்தத்தினாலாவது
மாம்ச சித்தத்தினாலாவது
புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல்
புருஷனுடைய சித்தத்தினாவது பரவாமல் தேவனாலே பிறந்தவர்.
தேவனாலே பிறந்தவர்கள்.
இந்த வாக்கியத்தை கருத்தை உயர்த்தி சோதனை சொல்லுவோம். அல்லேலூயா.
நம்ம இப்ப வார்த்தை அந்த வசனத்துல நிறைய ஆழமான சிந்தைகள் இருக்கு. அவனை ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டவர்கள்? இந்த முழுகல் ஸ்நானத்துல ஆண்டவன் முழுகல் ஸ்நானம் என்ன? ஆண்டவரின் ரத்தத்தில் முங்குறது. நம்ம தண்ணி பச்சை தண்ணியில முங்குறது இல்லை ஸ்நானம். ஆனா ஸ்நானப்படுத்த கொண்டு போய் ஸ்நானம் உங்களை ஆண்டவரின் ரத்தத்துல முக்காங்க தெரியுமா? எபிரேயர்ல வந்து நம்ம அங்க வாசிக்கும் போது அதுல 12ல 23 வாக்குல அது சொல்லு என்னன்னா, மலையாளம் தான் எனக்கு வருது. நீங்க வந்திருக்கிறது ஆபேலின் ரத்தத்தோட அதிகமா.